Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது மனமே ஒரு போர்க்களம். ஆதார வசனம் லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 7வது வசனம். உங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் உங்கள் முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். ஜெயம் கொள்ளுகிறவர்களே. லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் ஒரு அற்புதமான பகுதி. நேரம் எடுத்து வாசித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார். இஸ்ரவேல் மக்கள் கானான் நடந்தது என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு என்ன என்ன ஆசீர்வாதங்கள் வைக்கப்பட்டுள்ளது என்றும், இவர்களை பற்றியும் இவர்கள் மேல் கர்த்தர் வைத்துள்ள நம்பிக்கையினால் நீங்கள் இப்படி செய்வீர்கள், என் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள் என்று தீர்க்க தரிசனமாக வாக்குகளும் சொன்னார். அதில் ஒன்றுதான் மேலே கொடுக்கப்பட்டுள்ள வசனம், நீங்கள் சத்துருக்களை துரத்துவீர்கள், அவர்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக விழுவார்கள் என்று கேரண்டியும் கொடுத்தார். அதற்கு நீங்கள் உபயோகப்படுத்தும் பட்டயம் என்னுடையது, அதாவது ஆவியின் பட்டயமான தேவ வார்த்தைகள். எழுத்தின்படி அன்று இஸ்ரவேல் மக்கள் பட்டயத்தால் 7 ஜாதிகள், ஏத்தியர், கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர், இந்த 7 ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் அவர்கள் உன்னிடத்தில் கொடுக்கும்போது அவர்களை முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவாய், அவர்களோடு உடன்படிக்கை பண்ணவும் அவர்களுக்கு இரங்கவும் வேண்டாம். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 1-2. இவர்கள் இந்த சத்துருக்களை முற்றிலும் அழிக்காமல் விட்டுவிட்டார்கள். எழுத்தின்படி பட்டயத்தை எடுத்து செய்தார்கள், யுத்தம் பண்ணினார்கள். ஆனால் கொஞ்சம் பேர் விட்டுவிட்டார்கள். கர்த்தரின் வார்த்தை மீறப்பட்டது. அவர்களோடு சம்பந்தம் கொண்டார்கள், மறுபடியும் அவரது வார்த்தை மீறப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் எப்பொழுதெல்லாம் கர்த்தரின் கட்டளையை மீறி அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தார்களோ, கர்த்தர் செய்தது என்னவென்றால் அவர்களை அழிக்காமல் விட்டு வைத்தார்களே, எவர்களை அழிக்காமல் விட்டு வைத்தார்களோ அவர்கள் கையிலே இந்த ஜனங்களை ஒப்புக் கொடுத்தார். பின் இவர்கள் கர்த்தரை நோக்கி முறையிடுவார்கள், கர்த்தர் இறங்கி விடுதலை செய்வார். பின் அதே தவறை செய்வார்கள், எதிரியின் கையில் ஒப்பு கொடுப்பார், பின் முறையிடுவார்கள். பாருங்கள், இது திரும்ப திரும்ப செய்தது. நியாயாதிபதியின் புஸ்தகத்தை படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். வாசிக்கிற நமக்கு சே இதென்ன பொழப்பு, முதலேயே சத்துருக்களை சங்காரம் பண்ணியிருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காதே என்று நினைப்போம். ஆனால் ஆவியான நமக்கு உணர்த்துவார், நீயும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய் என்று. நாமும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஆவியான சுட்டி காட்டும் போதுதான் தெரிகிறது நம்முடைய பாதை. அமலேக்கியரை முற்றிலும் சங்காரம் பண்ணிவிடு, ஒன்றையும் மீத வைக்காத என்று சவுலுக்கு கட்டளை, கர்த்தருடைய கட்டளை. 1 சாமுவேல் 15:3. சவுல் செய்தது என்ன? முதல் தரமான இரண்டாம் தரமான ஆடு மாடுகள் ராஜா ஆகாப் விட்டுவிட்டான். கர்த்தரின் கோபம் சவுலின் மேல் வந்தது. ஆவியானவர் அபிஷேகம் விலகி போனது அறியாமலே 25 வருஷங்கள் ராஜாவாக இருந்தான். மொத்தம் 40 வருடங்கள் ஆட்சி செய்தான். இறுதியில் எந்த அமலேக்கியன் விட்டு விட்டானோ, எந்த சத்ருவை விட்டு வைத்தானோ அவனாலேயே அவனுக்கு முடிவு வந்தது. 2 சாமுவேல் 1:13 வாசிச்சு பாருங்க. அக்காலத்தில் சத்துருக்கள் இவர்களுக்கு இஸ்ரவேலுக்கு கண்ணியாய் ஆகி விடுவார்கள் என்று முன்னறிந்த தேவன் முற்றிலுமாய் அழிக்கச் சொன்னார். அழிக்கவில்லை. இறுதியில் விட்டு வைத்த சத்ருவே இஸ்ரவேலருக்கு இறுதி வரை வேதனை தரும் முள்ளாகவே இருந்தார்கள்.
சரிங்க, இப்போ நமக்கு இந்த வசனம் எப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறது? ஆம், நமக்கு ரெண்டு வகையான சத்துருக்கள் உண்டு. ஒன்று கண் காணா சத்துரு, அது நம்ம உள்ளேயே ஆத்மாவிலேயே நிலை கொண்டு இடத்தை பிடித்து கொண்டு போக மாட்டேன், விலக மாட்டேன் என்று இருக்கும். அந்த சத்துருக்கள் பொறாமை, எரிச்சல், கசப்பு, மன்னிக்காத குணம், ரோஷம், நான் இப்படித்தான், என் பெருமை இப்படித்தான், நான் இப்படித்தான் இருப்பேன், எனக்கு இதுதான் பிடிக்கும், என் குலம் இப்படியாக்கும், என் குடும்பம் இப்படியாக்கும், அகங்காரம், மேட்டுமை, சோம்பேறித்தனம், சாக்கு போக்கு சொல்லி கொண்டு இருப்பது, எப்படியாவது குறுக்கு வெளியில் வெற்றி காணலாம் என்று துடிப்பது, இன்னும் இன்னும். அவர் அவர்களுக்குத்தான் தெரியும் எத்தனை சத்துருக்கள் இப்படி இடம் பிடித்துள்ளான் என்று. ரெண்டாவது சத்துரு வெளியே காணக்கூடியது வறுமை, நோய், வியாதி, தோல்விகள், அடிமைத்தனம், அவிசுவாசமான பேச்சு. இந்த லிஸ்டில் ஒன்று கூட விட்டு வைக்கக்கூடாது. இந்த கண்காணா சத்துருக்களை முதல் கேட்டகரியை துரத்தி விடாமல் தேவப்பிள்ளை இருந்தால் நல்லது கெட்டது இருக்கிறது தான் என்று விதண்டாவாதம் பேசிக்கொண்டு அந்த குணத்தை மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கும் வரை இந்த ரெண்டாவது கேட்டகரி போகாது. நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் தெளிவுபடுத்துவதற்காக. இந்த முதல் சத்துரு உள்ளத்தில் இடம் பிடித்து கொண்டிருக்கிறதே, அந்த சத்துருவை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்காவிட்டால் அது இருக்கட்டும், உலகத்திலிருந்து அப்படித்தான் இருக்கும், உலகம்னா அப்படித்தான், வாழ்க்கைனா அப்படித்தான் அப்படி சொல்லிக்கொண்டு இருக்கும் வரை இந்த வெளியிலே காண்கிறோமே, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறதே வறுமை, நோய், வியாதி, இதெல்லாம் போகாதுங்க. இதை புரிந்து கொள்ளுங்கள். எத்தனை உபவாசம் இருந்தாலும் கண்ணீர் விட்டு கதறினாலும் கர்த்தர் அதை அழித்து விடு, துரத்தி விடு என்றுதான் உங்களுக்கு மனதை உணர்த்தி கொண்டே இருப்பார். ரட்சிக்கப்பட்டு விட்டோமே, நம்மிடத்தில் எப்படி இவைகள் தங்க முடியும்? இது நமது கேள்வி. ரட்சிக்கப்பட்டது உண்மைதான், ஆவியானவர் அபிஷேகம் பெற்றது உண்மைதான், ஆலயம் செல்வது, கர்த்தரை தேடுவது, சபையின் ஒழுங்குகளை கடைபிடிப்பது உண்மைதான், எல்லாம் செய்கிறோம், உண்மையாகவே செய்கிறோம். இவை செய்தால் அந்த உள்ளே இருக்கும் சத்துரு போக மாட்டான். இதையெல்லாம் செய்தால் அவன் போக மாட்டான். போ என்றால் போக மாட்டான். அப்போ என்னதான் செய்வது? அவனுக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவனுக்கு சாப்பாடு போடக்கூடாது, அவனுக்கு தீனி போடக்கூடாது, அதை பற்றி நாம் கவனிக்கக்கூடாது. அவன் ஒரு மூலையில் இருந்து விட்டு போகட்டும், என்னமோ செய்யட்டும் என்று கண்டு விழாமல் ஆவியானவரோடு இணைந்து, இதுதான் மனதில் ஒரு போர்க்களம் என்று சொல்வது. நமக்குள்ளே ஒரு ஆவி ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் இல்லை, நமக்குன்னு ஒரு ஆவி கொடுத்திருக்கிறார், ரட்சிக்கப்பட்ட ஆவி. இந்த ரட்சிக்கப்பட்ட ஆவியானது ஆவியானவரோடு பரிசுத்த ஆவியானவர் உள்ளே இணைந்திருக்கிறது. இது நம்மளை தூண்டிக்கொண்டே இருக்கும். இது வேண்டாம் உனக்கு, இதை செய்ய, இது நேரமே எழும்பு, ஜெபம் பண்ணு, பேசாதே சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் இந்த மாமிசம் ஒன்று இருக்கிறதே, அது என்ன பண்ணும்னா, இவ்வளோ நாள் அப்படித்தான் இருந்தது, என்ன நடந்தது, ஒன்றுமே நடக்கலையே, இந்த அந்த சிஸ்டர் அப்படித்தான் இருக்காங்க, இந்த பிரதர் இப்படித்தானே இருக்கிறாங்க என்று விதண்டாவாதம் பேசிக்கொண்டு இருக்கும். இந்த போர்க்களம் எங்கே நடக்கிறதுனா மனதில். மனசாட்சி சொல்லும், இல்லை நான் ஆவியானவருடைய இணைந்து கொள்வேன் என்று. இந்த போராட்டம் தாங்க உண்மையான போராட்டம். இதுதான் நமக்கு சோதனை, இதுதான் நமக்கு வேதனை, இதுதான் வாழ்வினுடைய பள்ளத்தாக்குகள். தெரிந்து கொள்ளுங்க, வெளியிலெல்லாம் ஒன்றுமில்லை, மனதில் தான்.
ஆவிக்கும் மாமிசத்துக்கும் போராட்டம். ஆவியானது ஆவியானவரோடு நம்முடைய ஆவியானது ஆவியான இணைந்து கொண்டு வேதத்தின்படி சத்தியத்தின்படி நடக்கலாம், முடியும், கிருபை இருக்கிறது என்று சொல்லும். மாமிசமோ முடியாது என்கும். எப்படி மறக்க முடியும், அப்படி செய்தானே என்று சொல்லும். இந்த போராட்டம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். நாம் வெற்றி எடுக்க வேண்டும். வெற்றி எடுக்க வேண்டுமானால் அந்த சத்துருவை நாம் கண்டுகொள்ளக்கூடாது. விட்டு விடுங்க. நாளாக நாளாக வெளியே போய்விடுவான். ஆவியின்படி நடக்கும் பொழுது, ஆண்டவரை தேடும் பொழுது, வைராக்கியமாக இருக்கும் பொழுது, பயபக்தியோடு இருக்கும் பொழுது அது காணாமல் போய்விடும். அப்படித்தான் துரத்த முடியும். ஹல்லேலூயா. அந்த உள்ளே இருக்கும் சத்துரு போக மாட்டான். நாம் தான் புதிய மனுஷனை தரித்து கொண்டு உள்ளே இருக்கக்கூடிய ரட்சிக்கப்பட்டவன் ஆண்டவர் உள்ளே வைத்திருக்கிறார் அல்லவா, அந்த புதிய மனுஷனை தரித்து கொண்டு மாறிக்கொண்டிருக்கும் சுபாவத்தை வெளிப்படுத்தி அவைகளுக்கு துளியும் இடம் கொடாமல் ஜாக்கிரதையோடு விழிப்போடு தேவ வார்த்தையை கை கொள்ளும் போது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறிவிடும். அதாவது நீங்கள் துரத்தி விட்டீர்கள், அவன் போய்விடுவான். அடுத்து ஆவியின் பட்டயமான தேவ வாக்குகளை எடுத்து குடும்பத்தின் மீது, இந்த வெளியிலே சொல்லிக்கிட்டோமே கண் காணக்கூடிய சத்துரு என்று, அதன் மீது, குடும்பத்தின் மீது, வேலையின் மீது, நசல் கொண்டதன் மீது, திடமில்லாது இருக்கிற மீது, பலவீனப்பட்டு கிடக்கிறது மீது, உறவின் மீது, அந்த வார்த்தைகளை, எந்தெந்த வார்த்தைகள் ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த வார்த்தைகளை எடுத்து இயேசுவின் நாமத்திலே இதை வந்து ஆண்டவரே இதை நான் ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லி ஆசீர்வதித்து இரத்தத்தை ஊற்றி தினமும் செபியுங்கள். இதெல்லாம் என்னுடைய அல்ல, ஆரோக்கியம் என்னுடையது, செழிப்பு என்னுடையது, சமாதானம் என்னுடையது என்று சொந்தம் கொண்டாடுங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய இதெல்லாம் என்னுடையது. லூக்கா 15:31 அவரே சொல்லியிருக்கிறார், நீ என்னோடு இருக்கிறாய், என்னுடைய இதெல்லாம் உன்னுடையது என்று சொல்லியிருக்கிறார். பின் எப்படி இதெல்லாம் இருக்கலாம், இது என்னுடையது அல்ல என்று சொல்லி அதை விட்டு விடுங்கள். நாளாக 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 அது எப்படி உள்ளே இருந்தது வெளியில் போனதோ அதுபோல் இதுவும் மாறி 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 ஆவியானவர் சொல்லுக்கு கீழ்ப்பட்டு நடங்கள். என்ன செய்ய சொல்கிறாரோ அதை செய்யுங்கள். கவனமாயிருங்கள். கொடுக்கப்பட்ட வேலையில் கவனமாயிருங்கள். ஞானம் தருவார், ஆலோசனை தருவார், மேற்படி போவதற்கு எல்லாம் செய்து தருவார், வாய்க்க செய்வார். அப்பொழுது எல்லாம் வாய்க்கும். இதற்கு ஆவியானவர் உதவி செய்வார். தேவ கிருபை உங்களுக்கு உண்டு, தினமும் உண்டு. ஏசாயா 49:2 வாசியுங்கள். நீங்கள் கூர்மையான பட்டயம், துலக்கமான அம்பு மறவாதீர்கள். உங்கள் சத்துருக்களை துரத்துங்கள், தூக்கி எறியுங்கள். உங்களால் முடியும். கர்த்தர் உங்களது வாழ்வில் என்ன செய்வார் தெரியுமா? என்னால் எல்லாம் கூடும் என்பதை உங்கள் வாழ்வில் காட்டுவார். ஜெபிக்கலாம். தகப்பனே, விளக்க வேண்டியதை, துரத்த வேண்டியதை, சத்துருக்களை துரத்தியும் விலக்கியும் உமது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். சகலத்தையும் அடைந்து சாட்சியாய் வாழ்ந்து உமக்கு மகிமையாய் இருப்போம். நாங்கள் உம்முடைய மகிமையின் கிரீடம், நாங்கள் உம்முடைய பலம் என்று நீ எழுதி வைத்திருக்கிறீர். அப்படியே நடக்கும் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என் மனமே ஒரு போர்க்களம், இதில் நான் தினமும் ஜெயிப்பேன். ஆமேன். ஹல்லேலூயா.